வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இன்னைக்கு NIFTYல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ நேற்று நம்ம பார்த்தோம், மார்க்கெட்டு ஒரு சப்போர்ட்டுக்கு மேலே போய் க்ளோஸ் ஆகிருக்கு, கரெக்டுங்களா? அப்படி தான் நேற்று கடைசியாக பார்த்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே க்ளோஸ் ஆகிருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் தான். இதோ இந்த இடத்துல ஓப்பன் ஆகிருக்கு. பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி மார்க்கெட் அப்படியே கீழே வந்து மறுபடியும் மேலேயும் கூட போயிட்டு தான் வந்திருக்கான். பாசிட்டிவ் ஓப்பன் ஆயிருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனை பாயிண்ட் பாசிட்டிவு? கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் நினைக்கிறேன் இன்றைக்கி பாசிட்டிவாக ஓப்பன் ஆனது. முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்னா உங்களுக்கு நேற்று க்ளோஸ் ஆன லெவல்லேருந்து முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் பாசிட்டிவ் ஓப்பன் ஆயிருக்கு. அப்போது மேலே ஓப்பன் ஆ அதாவது அது ஸ்பாட் ரேட், ஸ்பாட்டில் ஃப்யூச்சரில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன் பாசிட்டிவாக ஓப்பன் ஆனது. ஒரு second, market data pre open மார்க்கெட்ஸில் ஒரு நிமிஷங்க, ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் எங்கே லோட் ஆகுது. ஆ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் பாசிட்டிவ் இன்னைக்கு. ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் பாசிட்டிவ்னா இது எவ்வளவு உங்களுக்கு ஃப்யூச்சரில் எவ்வளவு பாயிண்ட் பாசிட்டிவாக ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப லேட் ஆகுதாட்டு இருக்கே, லோட் ஆகிறதுக்கு. பார்த்துட்டு வரையா. ஃப்யூச்சரில் வந்து NIFTY நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட் பாசிட்டிவ் பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது இருபத்தி ஆறு இரநூத்தி நாற்பதில் ஸ்பாட் வந்து முப்பத்தி ரெண்டு பாயிண்ட். சரிங்களா? முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் பாசிட்டிவ்ங்கும் போது நம்மளுக்கு வந்து இன்றைக்கி எப்படி மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம். முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டு. இது பாருங்க, ஃப்யூச்சரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு மேலே நேற்று வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஆனால் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை இந்த லெவல்லையே க்ளோஸ் ஆன மாதிரி காட்டுச்சு, கரெக்டுங்களா? இப்போ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் அதான். இப்போ இங்கேருந்து மார்க்கெட் இது வரைக்கும் போகணும், இது வரைக்கும் நம்ம கணக்கு வச்சுருக்கோம் ஃப்யூச்சரில்.
அப்போ இன்றைக்கி ஓப்பன் ஆனது எப்படி நடந்திருக்குன்னு பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ் போய் பார்ப்போம். ட்ரேடுக்கு அதை தான் நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும், அதை கவனிச்சுக்கங்க. மேலே வந்து ரெசிஸ்டன்ஸு அங்கே இருக்குது, கீழே சப்போர்ட் இங்கே இருக்குது. ஒன் ஹவரோட சப்போர்ட், ஒன் ஹவருக்காக தான் சப்போர்ட் வச்சுருக்கேன் நம்ம. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் பாருங்க இங்கே ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியே கீழே ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரத்தில் கீழே வந்து இந்த சப்போர்ட் நேற்று கொடுத்த சப்போர்ட்டைவே எடுத்துகிட்டு இங்கேருந்து மார்க்கெட்டு மேலே போயிருக்கான். சரிங்களா? அப்போ நம்ம எதுக்கு எந்த இடத்துல ட்ரேடுக்காக வெயிட் பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஒன்றா ரெசிஸ்டன்ஸ் போனால் செல்லுக்கு ட்ரை பண்ணலாம், சப்போர்ட் வந்தால் பைக் ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான். ஆனால் ஃபைவ் மினிட்ஸை பொறுத்தளவுக்கு இங்கேயே ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம ட்ரேடுக்கு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம், ஒன் ஹவர் வச்சு பண்ண போகிறதில்ல. அப்போது ஓவரால் ட்ரெண்ட் எப்படி இருக்குது? ஓவரால் ட்ரெண்டும் பை ட்ரெண்டில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பைக்காக வெய் வெயிட் பண்ணலாம், பொறுமையாக வெ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த என்ட்ரி அருமையான என்ட்ரி கிடச்சிருக்கும். இப்படித்தான் நம்ம என்ட்ரி பிடிச்சிக்கணும். இப்போ இங்கே இங்கே வரும்போது நம்ம பை பண்ணியிருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே வருங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது அப்படி இருந்திருக்கும். இந்த இடத்துக்கு போகும்போது நம்ம எக்ஸிட் ஆகிருக்க முடியும் இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பாயிண்ட்டு ஃப்யூச்சரில் கிடச்சிருக்குன்னா ஆப்ஷனில் ஒரு முப்பது பாயிண்ட் குறைஞ்ச வச்சு கிடச்சிருக்கும். கரெக்டுங்களா? நம்ம இப்படி தான் பொறுமையாக வெயிட் பண்ணி தான் ட்ரேட் எடுக்க முடியும், அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. அப்போ இந்த சப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணணும். சப்போர்ட்டுக்கு எப்போ வருதோ அப்போ தான் நம்ம பை பண்ணணும். சரிங்களா? மார்க்கெட் வந்து ஒரு நல்ல அப் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கும்போது இதைத்தான் நம்ம பண்ணணும். ஒன் ஹவரில் பாருங்கள், அதே ஒன் ஹவரில் பார்த்தோம்னா ஒன் ஹவரில் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. சரிங்களா? அது வந்து இது வரைக்கும் போகணும் சப்போர்ட் இந்த இடத்துல. அப்படிங்கும்போது நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் கீழே வரலாம், வந்துட்டும் கூட மேலே போகலாம். கீழே வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னா நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிற சூழ்நிலை பொறுத்த முடிவு பண்ண முடியும். அல்லது நாளைக்கு ஒரு இன்றைக்கி ஓப்பன் ஆன மாதிரி ஒரு சின்ன கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அப்படியே கொஞ்சம் மேலே இழுத்துட்டு போய் டச் பண்ணுறக்கூடான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்யூச்சரில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஸ்பாட்டில் என்ன பண்ணுச்சு அப்படின்னு அதை பார்த்தோம்னா அதுக்கு இன்னொரு ஐடியா நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்பாட்டில் ஸ்பாட்டில் பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு. அந்த ரெசிஸ்டன்ஸு, அதாவது நேற்று போட்டு வச்ச ரெசிஸ்டன்ஸ் இது. சரிங்களா? இந்த லெவலுக்காக ரெசிஸ்டன்ஸ் போட்டிருந்தோம். ஃப்யூச்சரில் வந்து ரெசிஸ்டன்ஸ் இன்னும் மேலே இருக்குது, இன்னும் போய் தொட வேண்டிய இடம் இருக்குது. ஸ்பாட்டில் வந்து ஆல்ரெடி நேற்றே வந்து இந்த ரெசிஸ்டன்ஸில் தான் க்ளோஸ் ஆகிருந்தான். இன்றைக்கி மேலே கேப் அப்பில் ஓப்பன் ஆகி கீழே வந்து மறுபடியும் போய் அந்த ரெசிஸ்டன்ஸுக்குள்ளேயே போய் க்ளோஸ் ஆகிருக்கான். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக தான் கா காமிச்சிட்டு இருக்கான். பட் வந்து க்ளோஸ் அங்கே தான் கொடுத்துருக்கான்.
இது ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இதனோட மூமெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஃபைவ் மினிட்ஸில் பாருங்கள், அதே தான் நடந்திருக்கு. ஆனால் பெரிய மூமெண்ட் இல்லை, மார்க்கெட் பெரிய ஓட்டம்லாம் கிடையாது இன்றைக்கி. நார்மலாக அப்படியே ஏதோ மூவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன மாதிரி போயிட்டுருக்கு. இன்றைக்கி பாருங்கள், அதே தான் ச ஃப்யூச்சரில் என்ன நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டோ அதே சப்போர்ட் தான் இங்கே எடுத்திருக்கு. நம்ம இந்த விக் வரைக்கும் பார்க்க வேண்டியதில் பாடி வரைக்கும் கூட பார்த்தா போதுமானது தான். சரிங்களா? இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இது எதுக்கு ஸ்பாட்டை பார்க்குறோம்னா ரெண்டையும் சப்போர்ட் வச்சு தான் ட்ரேட் எடுக்க முடியும். அப்போது ரெசிஸ்டன்ஸ்லேருந்து கீழே வந்திருக்கா அப்படிங்கும்போது அவள் எகைன் வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வந்தான்னா மறுபடியுமே ரெசிஸ்டன்ஸுக்கு போயிடுவான். அந்த சப்போர்ட்டுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ ரெண்டையுமே ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, பைக்கு போகுதா செல்லுக்கு போகுதா, ட்ரெண்டு பை ட்ரெண்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். அப்போ பைக்காக உண்டான மூமெண்ட் மட்டும் பண்ணால் சரியாக இருக்கும். சரிங்களா? இப்போ மார்க்கெட் வந்து இப்படி தான் போயிருக்கு. அப்போ இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம எடுத்திருந்தா இந்த இடத்துல கிட்டத்தட்ட என்ன பாயிண்ட்டாக இருந்திருப்பான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் இருந்திருப்பா. அப்போ நம்ம எடுத்திருக்க வேண்டியது இருபத்தாறு நூறு கால் எடுத்துருக்கணும். சரிங்களா? நூறு கால் எடுத்திருந்தோம்னா இதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிடுக்கும். அதாவது ஸ்பாட்டை பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து ஆப்ஷன் எடுக்க போகிறோம். கால் அண்டு புட்டு வந்து ஸ்பாட்டை பார்த்து எடுக்க போகிறோம். அப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் இருபத்தி ஆறு நூறு இல்லைங்களா? இன்றைக்கி ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால எக்ஸ்பைரி. எக்ஸ்பைரின்னு என்ன, இந்த கான்ட்ராக்டே எடுத்து பண்ணால் சரியாக இருக்குமானா கொஞ்சம் சிரமம். இந்த கான்ட்ராக்ட் எடுத்து பார்ப்போம். அடுத்தது வேணால் நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட் பார்ப்போம். இருபத்தாறு நூறு கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து கரண்ட்டு கான்ட்ராக்ட் தான். இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கிட்டத்தட்ட ஆவரேஜாக ஒரு முந்நூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் எடுத்திருப்போம். அது வாரம் காலையிலேயே, அதாவது காலையில் நான் சொல்கிறேன், காலையில் இந்த என்ட்ரி பிடிச்சிருந்தோம்னா முந்நூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் பிடிச்சிருப்போம். அப்போவே வந்து கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தேழு நானூற்றி இருபது ரூபா அப்படிங்கிறது ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு போயிடுச்சு. இங்கேயே வந்து டார்கெட்டை புக் பண்ணியிருக்கலாம். நம்ம ரொம்பலாம் வெயிட் பண்ண வேண்டிய, இங்கேயே புக் பண்ணிட்டு கூட வெளியே வந்திருக்க முடியும். சரிங்களா? அதுக்கு பின்னாடியும் பாருங்கள், இதே இடத்துல சப்போர்ட் எடுத்தால் மூவ் ஆயிருக்கா. மேலே போயிட்டு கீழே வந்து மறுபடியும் இதே இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மேலே போயிருக்கு. இந்த ஒவ்வொரு சப்போர்ட்டையும் நம்ம பார்க்கணும், அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். ஓகேங்களா? இது வந்து இது வரைக்கும் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதோட திரும்பிட்டு மறுபடியும் மேலே போயிட்டு ஹை உடைக்காம வந்ததுனால இந்த சப்போர்ட்டையும் நம்ம யூஸ் பண்ண முடியும். இது வந்து current contract. Next month week contract, அடுத்த வாரம் எக்ஸ்பைரியோட கான்ட்ராக்ட் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் வீக், சாரி, இது இருபத்தஞ்சி எழுநூற்றம்பது. நம்ம பார்த்து பார்க்க வேண்டியது இருபத்தி ஆறு நூறு, தப்பாக பார்த்துட்டோம். இருபத்தி ஆறு நூறு. ஏன் NIFTY ஆப்ஷன் வர மாட்டேங்குது? க்ளோஸ் ஆனதுனால வரலையோ? ஆ ரைட், அதே தான் வந்திருக்கு.
இந்த பிளேஸுங்க ஐம்பது ரூபா. இந்த இடத்த க்ளோஸ் ஆகிற இடம் பாருங்க. அதாவது இந்த பாடி நம்ம கணக்கு வைப்போம் எப்பவுமே. இந்த கணக்கு வச்சிங்கன்னா நூறுரூவா. சரிங்களா? அதாவது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியதுன்னா நூறுரூவாய்க்கு போயிருக்கும். நம்ம ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோ செலவு பண்ணுவோம்? மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவு பண்ணுவோம். எழுபத்தஞ்சு லாட் சைஸுங்கிறதுனால ஒரு லாட் எடுத்தோம்னா மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. அப்படியே ஐம்பது ரூபா கிடச்சிருக்கு. அதே மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இப்படி தான் பிக் பண்ணணும் இதையே. ஓகேங்களா? இது வந்து current week contract. Next week contract இவ்வளோ மூவ் ஆயிருக்கு, அது குறைவாக மூவ் ஆயிருக்கு. இருபத்தி மூணு முப்பதாம் தேதி இருபத்தாறாயிரத்தி நூறு கால் பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ மூவ் ஆயிருக்காது. இங்கே பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது ரூபான்னு வச்சிட்டிங்கன்னா இந்த இடம் போகும்போது இரநூறுவா, அவ்வளோதாங்க. அப்போ நம்ம பார்க்க வேண்டியது இடத்த வந்து, அதாவது என்ட்ரி பிளேஸை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணணும். நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா? அதையெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுதுன்னா இது ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ மார்க்கெட் இங்கே நின்றுருக்கு, நாளைக்கு என்ன நடக்க போகுது? நேற்று நின்ன இடத்துலேருந்து இப்போ நம்ம மூவ் பண்ணி பார்த்தோம். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது கிட்டத்தட்ட வந்து ஓப்பன் ஆன இடத்துலேருந்து கீழே தானே க்ளோஸ் ஆகிருக்கு. இங்கே ஓப்பன் ஆகிருக்கு, க்ளோஸ் இங்கே ஆயிருக்கு. சரிங்களா? ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ், இது கொஞ்சம் வீக் தானே. ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ்னாவே வீக் தான். ஸ்பாட் என்ன பண்ணியிருக்கு? ஸ்பாட் வந்து அதுவும் சேம் ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓப்பன் இங்கே ஓப்பன் ஆயிருதுன்னா க்ளோஸ் ஆனது இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போது ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆனவே வீக் தான். ஹை இது வரைக்கும் போயிருக்கிறான், போயிட்டு தான் வந்து நின்றுருக்கா இங்கே. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கூட கணக்கில் எடுத்துக்க வேண்டியது இல்லைன்னு வச்சுக்கல. அப்போ பார்த்தா ஆவரேஜாக நியூட்ரல் ஓப்பன் ஆகிருக்குது, அப்படி தான் வச்சுக்க முடியும். இதையே கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா ஒரு ஐடென்டிஃபை கிடைக்கும். பயிற்சி தான். நம்ம கரெக்டாக அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு, அந்த ட்ரெண்டு ட்ரெண்டு இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். எப்படி ட்ரெண்டை கண்டுபிடிச்சி நம்ம ட்ரேடு பண்ணுறது அப்படின்னு அதை கொஞ்சம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ட்ரேடு ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. ஆனால் புரிஞ்சுட்டு பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு அருமையான இது இருக்காது. இப்போ நாளைக்கு எப்படி பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து இது சப்போர்ட்டாக தான் நாளைக்கும் க்ரியேட் ஆகும். மேலே போய் பார்த்துட்டிங்கன்னா இது ரெசிஸ்டன்ஸு. ஒன்றா மார்க்கெட் வந்து நாளைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே வந்துட்டும் கூட மூவ் ஆகலாம்.
சரிங்களா? அப்படி இல்லாட்டி கீழே இந்த சப்போர்ட் உடச்சுன்னா இது அடுத்த சப்போர்ட் ஆகிடும், இது ரெசிஸ்டன்ஸாக மாறிடும். இது ஏன் இப்போது இம்பார்ட்டன்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கெல்லாம் ஒரு மல்டிபிள் கனெக்ட் எடுத்து நம்மளுக்கு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் வரைஞ்சிருக்கோம். அதே மாதிரி இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு சப்போர்ட்டாக க்ரியேட் ஆனது, சாரி ரெசிஸ்டன்ஸாக க்ரியேட் ஆனது, இந்த இடத்துல சப்போர்ட்டாக மாறிடுச்சு. கவனிச்சு பாருங்கள், இப்பயும் வந்து கனெக்டிங் மல்டிபிள் கனெக்ட் ஆகுது. அதாவது இங்கே பாருங்கள், எந்த இடம் எத்தனை சப்போர்ட் எடுத்துருக்குன்னு. இந்த இந்த சப்போர்ட் அவ்வளோ வேலிடான சப்போர்ட்டாக இருந்தது. அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எத்தனை ரெசிஸ்டன்ஸ் எடுத்துருக்குன்னு பாருங்க. அப்போ இது ஒரு முக்கியமான ஜோனாக இருந்தது. இப்போ அடுத்து என்ன பண்ணால் அதே மாதிரி இங்கே க்ரியேட் ஆகுது. இது வந்து இப்போது ரெசிஸ்டன்ஸாக க்ரியேட் ஆச்சு, இங்கே வந்து சப்போர்ட்டாக க்ரியேட் ஆகிருக்கு. இன்றைக்கி கிட்டத்தட்ட அந்த இடத்துலையே வந்து திரும்புகிற மாதிரி போயிருக்கான். நாளைக்கு இது வரைக்கும் கூட வரலாம். சரிங்களா? வந்துட்டும் கூட மார்க்கெட் திரும்பி போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் ஓவராலாக ட்ரெண்டுன்னு மட்டும் பை ட்ரெண்ட் நிற்கிது. அதை மட்டும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும். பை ட்ரெண்டில் இருக்குதுன்னா இது எப்படி வேணாலும் மாறும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது வேறு டே கேனில் பார்த்தா எப்படி காட்டுது, ஒரு வீக்னஸ் கேனில் தான் காட்டுது. வீக்னஸ் கேன்லான்னு பார்த்தீங்கன்னா நேற்றோட ஹைக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு, கவனிச்சு பாருங்கள். அதாவது நேற்று இங்கே க்ளோஸ் ஆயிருக்குது, அதே ஹை கிட்டத்தட்ட க்ளோஸ் ஆனதுக்கு நியர்பைலேயே தான் இன்றைக்கி இன்றைக்கும் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. சரிங்களா? நேற்று இந்த இடத்துல முடிஞ்சதுன்னா இன்றைக்கி மேலே போயிட்டு கீழே வந்தது இதே இடத்துல தான் வந்து முடிஞ்சிருக்குது. அப்போ இது வீக் ஆயிடுச்சா? வீக்கெல்லாம் ஒன்றும் ஆகலைங்க. அது இன்னும் அடுத்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு உண்டான வேலையை பண்ணிகிட்டு இருக்கான். இது கிட்டத்தட்ட ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இருந்ததுன்னா ஸ்பாட்டில் கிட்டத்தட்ட லைஃப் டைம் ஹைக்கு போகிறதுக்கு உண்டான வேலையை பண்ணிகிட்டு இருக்கான். அவன் பாருங்க எப்படி மூவ் ஆயிருக்குன்னு பாருங்க. பார்த்தாவே நம்மளுக்கு பளிச்சுன்னு தெரியும். அப்படி இந்த இந்த ஹை கட் பண்ணிக்கிறான், இந்த ஹை கட் பண்ணி மேலே க்ளோஸ் வச்சிருக்கு, க்ளோஸ் கீழே தான் வச்சுருக்கான். அகைன் இப்போ அதே ஸ்பாட்டுக்கு வந்து நின்ட்டா மார்க்கெட்டு. இப்போ இங்கே பாருங்கள், ஹை அப்படியே மேலே அப்படியே ஸ்லாண்டிங்காக வச்சுட்டு வந்துருக்கு, ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறிட்டு போயிருக்கா. லோ ஹை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ஹையாக கட் பண்ணிட்டு மேலே வந்துட்டு இருக்கா. புரிஞ்சுங்களா? ஆனால் இங்கிருந்து நடந்த அளவுக்கு இங்கேருந்து எப்படி மேலே கீழே போயிருக்கானா, இங்கே வந்து அப்படி நடக்கலை. இங்கே வந்து ஒரு கன்சால்டேஷன் நடக்கிறா. கன்சால்டேஷன் நடந்தாலும் ஒரு ரேஞ்ச் விட்டு கீழே வரல. சரிங்களா? அப்போ இந்த இடத்த உடச்சிட்டான்னா அடுத்த ரேஞ்ச் ஒன்று போயிடுவான். எந்த அளவுக்கு போகலாம்? இந்த அளவுக்கு போகலாம். இது எப்படி போயிருக்கோ அதே மாதிரி இங்கே இந்த அளவுக்கு போகலாம். இவ்வளோதான். இந்த கால்குலேஷன் இப்படி தான் பண்ணி பழகிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட்டுன்னு தெரிஞ்சுட்டா போதும். இதே தான் மார்க்கெட்டில் மாற்றி மாற்றி நடக்க போகுது. இது எதை வேணாலும் எடுத்துக்க, எந்த stock, forex and U S markets எதுக்கு போனீங்கனாலும் இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. கமாடிட்டி மார்க்கெட்டுக்கு போனாலும் இதே தான். சரிங்களா? அந்த சார்ட்டை மட்டும் ரீட் பண்ணி பழகிட்டிங்கன்னா போதும், அழகாக அதில் நம்ம ட்ரேட் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.